மக்கள் பயங்கரமாக மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இந்த வெளியில வெள்ளம் பார்க்க போறேன், அடுத்தது தண்ணி வந்திருக்குதா மதை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி இந்த இளங்கூட்டங்கள் இப்போ ஓட தொடங்கும். தயவு செய்து அப்படியெல்லாம் ஓடி போகாதீங்க. இப்போ ரோட்டெல்லாம் உடைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த மண் மாதிரி இருந்த ரோட்டுகள் இருக்குது தானே, அது மட்டும் இல்லாமல் தார் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த மண்ணெல்லாம் மடிக்கி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கரைஞ்சி தார் ரோடு கூட கீழே இலகி உடைஞ்சி கீழே விழுந்திருக்குது. சரியா? நீங்கள் தண்ணி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்குள்ளே போயிட்டு இழுக்கிற தண்ணியில் அடிச்சிட்டுலாம் போயிடுவீங்க. தயவு செய்து பெற்றோர் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இளைஞர் கூட்டத்துக்கிட்ட சொல்கிறேன், இந்த வெள்ளம் எடுக்க போகிறேன், வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க. ஏன்னா நானும் வீடியோ எடுக்கிற ஒரு ஆள் தான். அந்த காரணத்துக்காக தான் சொல்கிறேன். நானே வெளியில் போகாமல் இருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் பாதுகாப்பு மிக முக்கியம் மக்கள். அதே மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருப்பாங்களா இருந்தால் அவங்களுக்கு தங்குறதுக்கு இட வசதிகளை செய்து கொடுக்க முடிஞ்சால் அதுகளை செய்யுங்க. யாருக்காவது சாப்பாடு எடுத்து கொடுக்க இயலும்ன்ற வசதி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நிறைய பேர் வெள்ளத்தில் தாண்டி வருவாங்க. பாடசாலைகளுக்கும் அல்லது வேறு வேறு இடங்களுக்கும் தஞ்சம் புகுந்து வருவாங்க. உங்களோட வீட்டில் இடம் இருந்த இடங்களை கொடுங்க. சாப்பாடு கொடுக்க முடிஞ்ச சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுக்க முடியலைன்னு சொன்னாலும் உங்களால் முடிஞ்ச சதுர உதவிகளை செய்யுங்க. மற்றபடி இந்த வெள்ளம் பார்க்க போகிறது, வீடியோ போட்டு ஸ்டேட்டஸ் போட போகிறதுக்கெல்லாம் தயவு செய்து போயிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் எல்லா இளைஞர் கூட இப்போ இருக்கிற இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறந்த பிள்ளைகள் யாருக்குமே இயற்கையை பற்றி தெரியாது. ஏன்னா இயற்கையோட விளையாடல, அவங்க ஃபோனோட மட்டும் தான் விளையாடி இருக்காங்க. விளையாட்டா அதுக்கு முதல் பிறந்த பிள்ளைகள் இயற்கையோட விளையாடி, மண்ணுக்குள்ளே விளையாடி, மண்ணில் தவண்டு, மண்ணையே விளையாடி, மண்ணை சாப்பிட்டு வளர்ந்த கூட்டம். இப்போ இருக்கிற பிள்ளைகள் அப்படி எல்லாம் இல்லை, நூடுல்ஸை சாப்பிட்டு ஃபோனுக்குள்ளே வளர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்துக்கு எவ்வளோ சொன்னாலும் விளங்காது. தயவு செய்து பெற்றோர் கட்டுப்பாடாக வச்சுக்கொள்ளுங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.